ஒரு பக்கம் நமக்கு உண்மையிலே வந்து இந்த முத்து பேசுறது பண்ணுறது எல்லாமே கடுப்பானாலும் கூட இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பார்த்த பார்வையில் அருண் வந்து மோசம் அப்படிங்கிறதுனால இவர் திருப்பி திருப்பி இப்படி பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனாலும் வந்து தன்னுடைய ஈகோவுக்கு மற்றவங்க என்ன நினச்சாலும் பரவாயில்ல, மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்காம நடத்துறதுங்கிறது ரொம்ப தப்பான விஷயம். அதுவும் சீதாவெல்லாம் நிஜமாக பாவம் அந்த பொண்ணு, அந்த பொண்ணு அவ்வளோ தூரம் வந்து ஒரு பாசமான பொண்ணு, இவருக்காக ஒரு மரியாதை கொடுத்து எல்லா விஷயத்தையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஷெட்டில் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும் போதே மீனா அங்கே வராங்க, சத்யா அங்கே வராரு. சத்யா வந்து அவள் பாவம் ஆசைப்படுறா, அவளுக்கு பிடிச்ச பொண்ணு ப பையனை கட்டி வைக்கலாமே அப்படின்னு பேசி பார்த்தாலும் உங்கள் மேலே இருக்க மரியாதையில தான் மாமா அவள் விட்டு அவள் வேணாங்கிறா, அவளுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா அவள் கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னா, டேய் எனக்கு தெரியும் யார் நல்லவங்க கெட்டவங்கன்ட்டு, எனக்கு உங்களோட அறிவு நிறைய வந்து அனுபவம் இருக்குது அப்படிங்கிறார். என்ன பெரிய வயசாயிடுச்சு இவருக்கு, அனுபவம் இருக்காமா, அவர் நிறைய வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருக்காரா. இவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து சத்யா சீதா நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்ல நான் அதை விட கஷ்டப்பட்டிருக்கேங்கிறாரு. உங்களுக்கும் அவங்களுக்கும் இப்போ என்ன காம்படிஷனாக யார் அதிகம் கஷ்டப்பட்டீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அதை முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. சத்யாட்ட வந்து வந்து பாவம் சீதா வருத்தப்படுறான உடனே சரி ஓகே அப்படின்ட்டு வந்து இப்போ மீனா எப்படியா பேசிடலான்னு முடிவு பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மனோஜை வெறுப்பேற்றுறதுக்காக மகேஷ் மகேஷ்ன்னு தான் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி பேசி காதல் கதையெல்லாம் வந்து பட காதல் படங்கள் பற்றிலாம் பேசினோடனே அவர் கடுப்பாகிறாரு மனோஜ் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஸ்ருதியும் ரவியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திருப்பி ஸ்ருதி வந்து அண்ணா நகரில் ஹோட்டல் ஆரம்பிக்கலாம்லாம் வந்து பேச ஆரம்பிக்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் எப்போ ஆரம்பிக்கணுமோ ஆரம்பிச்சுக்கிறேன், தயவு செஞ்சு இந்த டாப்பிக்கை விடுன்னு கடுப்போட கிளம்பி வராங்க. ரவி ரவி கிளம்பி வெளில வர்றாரு. வெளில வந்து எல்லாரும் சாப்பிட உட்காந்து பேசும்பொழுது இப்படி பண்ணுறா, எனக்கு கடுப்பாக இருக்குது, எனக்கு அந்த இன்னொருத்தவங்க காசெல்லாம் வாங்குறது பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்ன உடனே வந்து ஸ்ருதி உங்கள் நல்லதுக்கு தானே பண்ணுறாங்கங்கிறாங்க மீனா. என்ன இருந்தாலும் வந்து நாளைக்கு முத்து நீ அவங்க அவங்க வீட்டிலேருந்து அண்ணி வீட்டிலேருந்து காசு வந்தால் வாங்குவீங்களா அப்படின்னா அதெல்லாம் வாங்க மாட்டேன் நான், ஒருவேளை அண்ணி சம்பாதிச்சு கொடுத்தா ஸ்ருதி சம்பாதிச்சு கொடுத்தா வாங்குறது ஓகே, அவங்க வீட்டு மாமனார் காசுலாம் நமக்கு வேணாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து ரவி கிளம்பி போக, உங்கள் தம்பிக்கு வந்து ஒரு விஷயத்தை கட்டாயப்படுத்த வேணாம், அவனுக்கு பிடிச்ச போக்கில் விடணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த மாதிரி என் தங்கச்சியும் விட வேண்டியதானே அப்படின்னா, அதெல்லாம் இல்லை, இது வாழ்க்கை விவகாரம், வேலை விவகாரம் கிடையாது, அவன் மோசமானவன் கெட்டவன் அப்படின்னு கத்திட்டு க கோவமாக கிளம்பி போகிறாரு முத்து. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியல இப்போ மீனாவுக்கு, இவர் எப்படி சரி பண்ணுறதுங்கிறது புரியல, ஈகோலேயே சுற்றிட்டு திரியிறாரு, மீ சீதாவை பற்றி யோசிக்கிறது இல்லை. அப்போ ஏதோ ஒரு கட்டத்தில் இவருக்கு பிடிக்காம தான் அந்த கல்யாணம் நடக்க போகுதுங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அருண் சீதா ஜோடி வந்து ஓகேவா, இல்லை முத்து சொல்கிற மாதிரி அருண் செட் ஆகாது, அதெல்லாம் முத்து சொல்கிறத இவங்க கேட்கறது பெட்டர்னு நினைக்கிறீங்களாங்கிறத சொல்லுங்கள்.